வணக்கம். நம்ம ஊரில் பொதுவாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மழை பெய்யும் போது அதில் வரும் நீரை சேமிக்காதவனும் உழைக்கும் போது கையில் சேரும் பணத்தையும் சேமிக்க தவறியவனும் அடுத்தவங்ககிட்ட கையேந்தி நிற்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். மழைக்காக மழை நீருக்காக நம்ம எந்த ஏற்பாடும் பண்ணலை, தமிழக அரசு எந்த ஏற்பாடும் பண்ணலை. ஒவ்வொரு தடவையும் கேரளாலையும் கர்நாடகாவிலும் போய் தண்ணி கேட்டு நம்ம கையேந்தி நிற்க வேண்டிய சூழ்நிலை வருது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் கண்ணியமான நேர்மையான மக்களுக்காக உழைக்கும் ஒரு உத்தம தலைவன் அண்ணாமலை அரசியல் ரீதியாக மக்களை தேடி வரும் பொழுது ஆதரிக்க தவறிய தமிழக மக்கள் ஒழுக்கமான நேர்மையான அடுத்த தலைமுறையை உருவாக்க தவறிய தலைவர்களிடம் கையேந்தி ஏக்கத்துடன் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால் தயவுசெய்து தமிழக மக்களே, கண்ணியமான என் தலைவன் மானமிகு தலைவன் அண்ணாமலை அண்ணாமலை வழியில் ஒன்றிணைவோம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.